Hello friends, welcome back to Sarbath Kid channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து மதுரை street food ஸ்பெஷலான கல்யாண முருங்கை வடை. இது வந்து பேருக்கு தாங்க வடை, ஆனால் எண்ணெயில் போடும்போது பூரி மாதிரி உப்பும். சுட சுட கல்யாண முருங்கை வடை கூட ஒரு ஸ்பெஷலான பொடி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க ஒரு சூப்பரான கல்யாண முருங்கை வடை வித் பொடியோட எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கல்யாண முருங்கை வடை செய்கிறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு கப் வந்து ரேஷன் அரிசி எடுத்திருக்கேங்க. நீங்கள் இட்லி அரிசி கூட எடுத்துக்கலாம். ஆனால் ரேஷன் அரிசி செய்யும்போது ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இதை வந்து ஒரு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கல்யாண முருங்கை இலை இல்லைனா வந்து முள்ளு முருங்கை இலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரேராக இருக்குங்க. ஸோ நான் வந்து என்னோட ரிலேஷன் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ இது பார்க்கவே இந்த மரம் வந்து இப்போ அபூர்வமாக இருக்குது. இந்த முள்ளு முருங்கை இலையில நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு சளி பிரச்சனை இருந்துச்சுன்னா இதில் வந்து வடை இல்லைன்னா அடை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குணமாகும். இந்த முள்ளு முருங்கை இலையை நல்லா க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி நரம்பெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக இலையை மட்டும் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த முள்ளு முருங்கை வந்து பெண்கள் சாப்பிடும்போது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்குதுங்க. ஸோ ஒவ்வொரு வீட்லேயும் கல்யாணம் பண்ணுற பெண்களுக்கு வந்து இந்த மரத்துலேருந்து ஒரு கிளையை பிரித்து கொடுப்பாங்களாங்க. ஸோ இதனால தான் இதுக்கு வந்து கல்யாண முருங்கை இலைன்ற பேர் வந்துச்சு. இப்போ நான் எல்லா இலையுமே இந்த மாதிரி நரம்பு இல்லாமல் சின்ன சின்னதாக எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. அரிசி நல்லாவே ஊறிடுச்சுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. அதில் ஊற வச்சிருந்த அரிசி எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பிச்சு வச்சிருந்த கல்யாண முருங்கை இலையை எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. ஸோ ரொம்ப போட்டிங்க அப்படின்னா கசக்கும். ஸோ ஓரளவுக்கு அரிசியும் இலையும் சேர்த்து போட்டுக்கோங்க. இது கூட அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இந்த கல்யாண முருங்கை இலைக்கு வந்து மிளகு ஜீரகம் வாசம் தாங்க ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா நம்ம தோசை மாவு பதத்துக்கு போயிடும். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம அரைச்சி வச்சிருந்த மாவை இதில் போட்டுக்கலாம். மாவு கரெக்டான பதத்தில் இருக்குங்க. இந்த முள்ளு முருங்கை வடை மேலே ஒரு பொடி தூவாங்க. அந்த பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து வெள்ளை உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. இதில் காரத்துக்கு மிளகாய் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு மூணு மிளகாய் போட்டிருக்கேன். இதை வந்து மிதமான தீயில நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ உளுந்து நல்லா வறுபட வறுபட உளுந்தோட வாசம் நல்லா கம கமன்னு வருதுங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரை எடுத்து நம்ம வறுத்து வச்சிருந்த உளுந்து, மிளகாய் இதெல்லாத்தையும் போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு மூணு ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலையை சேர்த்துக்கோங்க. இந்த பொடிக்கு வந்து டேஸ்டே இந்த பொட்டுக்கடலை தான். ஸோ இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம்.
இப்போ வடைக்கு மேலே போடுற பொடி வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டுங்க. இப்போ வந்து நம்ம வடை தட்ட ஆரம்பிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு வாழை இலை இல்லைன்னா பட்டர் சீட்டு எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. அரைச்சி வச்சிருந்த வடை மாவை சின்ன சின்ன வடைகளாக இந்த மாதிரி தட்டிக்கலாம். இதே போல் இந்த மாதிரி எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்ம கையிலே வந்து மாவு வந்துடும். இப்போ அடுப்பில் எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் போட்டு நல்லா எண்ணெயை இந்த மாதிரி மேலே மேலே ஊற்றி விட்டிங்க அப்படின்னா ஒரு பூரி மாதிரி உப்பி வருங்க. ரெண்டு சைடுமே நல்லா வெந்து எடுத்துட வேண்டியதாங்க. ஸோ இப்போ ஒரு சூப்பரான Kalyana murungai வடை செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. இப்போ வாங்க பிளேட்டிங் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி ஒரு அட்டகாசமான மதுரை street food ஸ்பெஷலான Mullu murungai வடை தாங்க செஞ்சுருக்கோம். சுட சுட Mullu murungai வடை கூட நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பொடியை வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதே போல் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா பசங்க எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ஸோ நம்ம இதை வந்து கம்பல் பண்ணி சாப்பிட வைக்கணும்னு அவசியமே கிடையாது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த Mullu murungai வடை வந்து ரொம்பவே சாஃப்டாக பூரி மாதிரி இருக்குங்க. ஸோ சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு டேஸ்டான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.